எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாக, அதுவும் ரெண்டே பொருட்களை வச்சு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு உப்பு கடலை எடுத்துக்கிடலாம். இந்த உப்பு கடலையில் மேலே தோல் இருக்கும் பாருங்கள், அதை நீங்கள் நீக்கிக்கோங்க. உப்பு கடலை எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு இனிப்புக்காக பேரிச்சம்பழம் தேவைப்படும். நீங்கள் அதுக்கு தகுந்தது மாதிரி உப்பு கடலையை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பேரிச்சம்பழம் செலக்ட் பண்ணும் போச்சுல நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். இப்படி கையை வச்சு நசுக்கணும் அப்படின்னாலே நல்லா பிஞ்சு போயிடும். அதை மாதிரி சாஃப்டான பழமாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த உள்ள உள்ள விதையையும் நீக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பேரிச்சம்பழமும் அந்த உப்பு கடலையும் நமக்கு ரெடியாக இருக்குது. உப்பு கடலையில் சில கடலை கடுக்கு முடுக்குன்னு இருக்கும், அதெல்லாம் நீங்கள் இதில் போட வேண்டாம். நான் சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு உப்பு கடலை எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பேரிச்சம்பழம் தேவைப்படும். அதனால் ரெண்டு பேட்சாக எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை மிக்சியில் போடும் போச்சுல லைட்டாக அப்படி ஸ்டக் ஆனது மாதிரி இருக்கும். அதனால் குறைவாக நீங்கள் போட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ நான் எல்லாத்தையும் கிரைண்ட் பண்ணி எடுத்ததை ஒரு பவுலில் மாற்றிருக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த பேரிச்சம்பழமும் அந்த பொ உப்புக்கடலையும் சேர்த்து நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணும் போச்சுல இந்த அளவுக்கு லைட்டாக பிசு பிசுப்பாக கிடைக்கும். இது நீங்கள் உருண்டையாக பண்ணி எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். நான் இன்றைக்கி சாக்லேட் பண்ணுவோம்ல, சிலிக்கான் மோல்டு, அதை தான் எடுத்திருக்கிறேன். இது நல்லா குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி லைட்டாக அதில் எண்ணெயோ இல்லை நெய்யோ அப்ளை பண்ணிக்கோங்க. இதை மாதிரி வச்சு நம்ம லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அடியிலோடு இப்படி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாலே அழகாக பூட்டாக நம்மளுக்கு கலண்டு வந்துடும். இது இப்படி தான் பண்ணணுங்கிறது கிடையாது. ஆனால் குழந்தைங்களுக்குலாம் இதை மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அதாவது நிறைய பிள்ளைங்க உப்புக்கடலை சாப்பிட மாட்டாங்க, நிறைய பேர் வந்து பேரிச்சம்பழம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதை மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, இதில் சென்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாம் வச்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா டார்க் சாக்லேட், அப்படி இல்லைன்னா ஒயிட் சாக்லேட் வச்சு கூட நீங்கள் சர்வ் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். கண்டிப்பாக இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த ரெசிபியும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.